ஹலோ மக்களே, வாங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு டிஷ் தான் பார்க்குறோம். இதுதான் வந்து குடமிளகா கேப்சிகம், சிம்லா மிர்ச்சின்னு கூட சொல்லுவாங்க இதுக்கு பேர். நம்ம ஊரில் குடமிளகான்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து நம்ம வந்து ரவுண்ட் சைஸில் ஸ்லேஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நடுவில் இருக்க விதையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து ஆப் ஆயில் பண்ண போகிறோம். ஸோ ஃபுல் ஃபாயிலும் பண்ணலாம், 3 பட்டா ஃபுல் ஃபாயிலு. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சது தான். இப்போ வந்து நம்ம வந்து பட்டர் போட்டுக்குவோம். ஸோ அதுக்கப்புறம் இதை வந்து குடமிளகா வந்து கட் பண்ண ஸ்லேஸை வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் வந்து திருப்பி திருப்பி வச்சு இது வந்து கொஞ்சம் லைட்டாக வேக வைக்கணும். நான் வந்து ரெண்டு சைடு திருப்பி திருப்பி வச்சு கொஞ்சம் வேக வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து முட்டையை உடச்சி ஊற்றுறோம். ஸோ முட்டை கொஞ்சம் அந்த சிம்லா மிர்ச்சி விட்டு கொஞ்சம் வெளியில் வந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னா ஃப்ரை பேன் வந்து லைட்டாக ஹீட் ஆகிட்டுருக்கு. நல்லா ஹீட் ஆயிடுச்சுன்னா அது வெளியில் வராது. ஸோ அதுக்குள்ளேயே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னமும் வந்து பக்காவாக பண்ணலாம். ஸோ அடுத்தது வந்து வெளியில் வரல, அது வந்து அதுக்குள்ளேயே தான் இருக்குது. சும்மா அதுக்கு மேலே வந்து இப்போ வந்து கொஞ்சம் பட்டர் போட்டிருக்கோம். ஸோ ஆல்ரெடி ஃப்ரை பண்ணிலையும் பட்டர் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் பட்டர் சேர்த்துருக்கோம். இது வந்து ஆனியன் நான் வந்து ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஆனியனோட வந்து வெள்ளைப்பூண்டு கிரேட் பண்ணி இதில் வந்து கொஞ்சம் பெப்பர்லாம் போட்டு மசாலா மாதிரி எல்லாம் சேர்த்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த ஆனியன் தான் அதுக்கு மேலே ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம வந்து கொத்தமல்லி போடுறோம். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு சால்ட்டு, பெப்பரு, கொஞ்சம் மஞ்சத்தூள் அதுவும் போட்டுக்குவோம், சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஜீரா பவுடர் சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் எல்லாம் போட்டுச்சு, ஆட் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே வேணும்னா எடுத்து ஆஃப் ஆயிலாக வேணுனாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம், செம்மையாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த சிம்லா மிர்ச்சி வந்து குடமிளகா வந்து நல்லா வேகணும் அப்படின்னா நீங்கள் இது மாதிரி பண்ணிவிட்டு மேலே வந்து மூடி போட்டு ஒரு 50 மினிட்ஸ் வச்சிங்கனாக்கா 10 மினிட் கூட போதும். வச்சிங்கன்னா அது வெந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் திருப்பி திருப்பி வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து எனக்கு ஃபுல் பாயில் வேணும், நான் வந்து திருப்பி போட்டேன். ஸோ இப்போ ரெடி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. வாங்க சாப்பிடுவோம். செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.